கேவலமான ஒரு செயலுங்க. தன்னோட உயிரை கூட துச்சமா நினைச்சு தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுடா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டோட லைன், தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுடா அப்படிங்கிற பாட்டோட லைனுக்கு இந்த பொண்ணு தன்னை ட்ரெண்டிங்கா உலகத்துக்கு காமிக்கிறக்கோசரம் தன்னோட முந்தானையில தன்னோட முந்தானையில தீய வச்சு தீய ஆஹ் கொழுந்து விட்டு எரியுது. எரிஞ்சு எரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த சேரீ வந்து கீழே விழுகுது. அப்படி வந்து அந்த பாட்டு பாடி அந்த பாட்டுக்கு தன்னோட முந்தானை பத்த வச்சு அந்த பொண்ணு வந்து ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுடா அப்படின்னு சொல்லி பாட்டு போடுது. நாளைக்கு வேற மாதிரி கிணத்துல விழுவுடா அப்படின்னு சொல்லி பாட்டு போட்டா அதே மாதிரி போய் இந்த பொண்ணு கிணத்துல விழுந்துருமா? என்னங்க இது முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான செயலா இருக்குது. ட்ரெண்டிங் ஆகும்னு எப்படி எப்படியோ ட்ரெண்டிங் ஆகலாங்க. நாட்டுக்கு நல்லது செய்ய, இல்ல ஏழை ஏழை மக்களுக்கு போய் உதவி செய்ய, இல்ல முடியாதவங்களுக்கு போய் குளிக்க வச்சு என்னென்னமோ குளிக்க வச்சு துணிமணி வாங்கி போட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த மாதிரி பண்றாங்களே, அது மாதிரி ஒரு ட்ரெண்டிங் பண்ணு. ரோட்ல படுத்தவங்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சாறு பேத்துக்கு போய் கூட்டிட்டு போய் உன்னோட காசுல போட்டு வாடகைக்கு வந்து வீட்டை வாங்கி கொடு. என்ன என்னென்னமோ பண்ணலாம், ட்ரெண்டிங்கா இருக்கு. நல்லது பண்றதுக்கு ஒரு அனாதாசிரமத்துக்கு போய் இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி போட்டு ட்ரெண்டிங் ஆகுது. அது என்ன தன்னோட முந்தானையில தீ பத்த வச்சு அந்த தீ வந்து எரிஞ்சு எரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த சேரீ வந்து கீழே விழுகுது, மண்ணுல விழுகுது. உடம்பு பூரா பத்திக்கிட்டா அப்புறம் தீ பிடிக்க முத்தம் கொடுக்க வர மாட்டாங்க. உன்னை முத்தம் கொடுக்க ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, எல்லாம் உன்னை பார்த்து ஓடி போயிருவாங்க. இப்படியுமா ஒரு பொண்ணு ட்ரெண்டிங் ஆகுறது? இது பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைங்க. அப்படியெல்லாம் நான் ஒரு பொம்பளைக்கு புத்தி கூறுகட்டு பேதலிச்சா திரி திரிவாங்க, பைத்தியமா புடிச்சிருக்கோம். எப்படியோ என்னென்னமோ எப்படி எப்படியோ சாதிச்சு இந்த வலைதளத்துல வந்து மேல வந்து தன்னை தன்னை தங்கிட்டு இருக்க திறமையை காட்டுறதுக்காக எத்தனையோ பேர் என்னென்னமோ பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி எல்லாம் ஒரு அடிமுட்டாள்தனமான புத்தி யாருக்குமே வரக்கூடாது. இந்த மாதிரிலாம் யாரும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக விழிப்புணர்வு வீடியோக்காக இது நான் இந்த வீடியோவை வந்து பதிவு போடுறேன். தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடா அப்படின்னு சொல்லி உடம்பு பூரா தீ எரியுது. அதாவது சீலையில பூரா தீ எரியுது. அந்த சீலையில தீ எரியுது. திடீர்னு சீலை பூரா பத்திக்கிட்டா என்ன பண்ணுது பொம்பளை? அப்புறம் முத்தம் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வரமாட்டான், கட்டி பிடிக்கிறதுக்கு வரமாட்டான், முத்தம் கொடுக்கறதுக்கு எவனும் வரமாட்டான். நாசமா போகாதீங்க, புத்தி கூறுகட்டு பைத்தியம் பிடிச்சி தெரியாதீங்க. ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் ஆக மாட்டீங்க, சுடுகாட்டுக்கு தான் போவீங்க. அடச்சி நீ எல்லாம் ஒரு பொம்பளை.